இதனை நினைவிற்கொள். இறை இயேசு கிறிஸ்துவுக்குள் பிரியமான என் சகோதர சகோதரிகளே, இந்த நிமிட நற்செய்திக்கு இயேசுவின் நாமத்தில் நான் உங்களை அன்போடு அழைக்கிறேன். இதனை நினைவிற்கொள். எதனை நினைவில் கொள்ள வேண்டும்? இயேசு கிறிஸ்து இறந்து உயிர் பெற்று எழுந்தார் என்ற நற்செய்தி நாம் நினைவில் கொள்ள வேண்டும். கடவுளுடைய வார்த்தை ஒருவரும் சிறைப்படுத்த முடியாது. அந்த வார்த்தை தான் யோவான் 8:32 பிரகாரம் நமக்கு விடுதலை கொடுக்கும் என்பதை நினைவில் கொள்ள வேண்டும். தேர்ந்து கொள்ளப்பட்டவர்கள் மீட்பை சொந்தமாக்கிக் கொள்கிறார்கள், மீட்கப்பட்டவர்களாய் மாறுகிறார்கள் என்பதை நினைவில் கொள்ள வேண்டும். தந்தையும் இயேசுவும் ஒன்றித்திருப்பது போல நாமும் அவரோடு ஒன்றாய் இருக்கும்படியாக இயேசு கிறிஸ்து தன்னுடைய மகிமையை நமக்கு அளித்தார், நற்செய்தியின் வழியாக அளித்தார் என்பதை நாம் நினைவில் கொள்ள வேண்டும். அவரோடு இறந்தால், பாவத்திற்கு மரிக்கின்ற பொழுது, செய்த பாவங்களுக்கு நாம் மரிக்கின்ற பொழுது, பாவத்தை அறிக்கை செய்து செய்த பாவங்களை மரிக்கின்ற பொழுது அவரோடு இறக்கிறோம், இறப்பின் சாயலை பெற்றுக்கொள்கிறோம். ஆகவே அவரோடு இறந்தால் அவரோடு வாழ்வோம் என்பதை நாம் நினைவில் கொள்ள வேண்டும். மட்டுமல்ல, அவரோடு, அவரில், அவருடைய வார்த்தையில், அவருடைய அன்பில், அவருடைய அழைப்பில், அவர் நமக்கு கொடுத்த பரிசுத்தத்தில் நிலைத்திருந்தால் அவரோடு ஆட்சி செய்வோம் என்பதையும் நாம் நினைவில் கொள்ள வேண்டும். ஆகவே எல்லாவற்றுக்கும் மேலாக கடவுள் முன்னிலையில் சான்று பகரக்கூடிய பிள்ளைகளாய் நாம் இருக்கிறோம் என்பதை நாம் நினைவில் கொள்ள வேண்டும். இது இயேசு கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, உண்மையின் வார்த்தையை நேர்மையாய் பகுத்து கூறும் பணியாளர்கள் நாம் என்பதை நாம் நினைவில் கொண்டு வாழ வேண்டும். இத்தகைய நினைவு நம்மை ஆட்கொள்ளட்டும். கடவுள் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமீன்.